சீமான் நாம் தமிழர் கட்சி ரஜினிகாந்தை கடுமையாக எதிர்த்து களமாடும் போது கூட நான் வந்து ரஜினிக்கு ஆதரவாக தான் பேசிட்டே இருந்தேன்.
ஒருவேளை நாளை பின்ன திரும்ப சீமான் திராவிடத்தை ஆதரிப்பார்னு நம்ம எடுத்துக்கலாமா?
ஆனால் rajini ஆதரிக்கிறதும் rajini எதிர்ப்பதும் ஒரு தனி மனித விஷயமா தான் நம்ம பார்க்கணும். ஆனால் திராவிடமும் தமிழ் தேசியம் என்பது கொள்கை ரீதியான விஷயம். கடந்த காலங்களில் நாம் தமிழர் கட்சியும் சீமானும் ரஜினிக்கு எதிராக செய்த விமர்சனத்துக்கு ரெடியா இருந்தாங்க. இப்போ ஒரு குரூப் இறங்கி இவங்களை அட்டாக் பண்ணி பேசுறாங்க.
நீங்க இதுக்கு மேல சீமானுக்கு அவர்களுக்கு ஆதரவா எவ்வளவு நேரம் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியல சார்.
இல்லை, இதை முட்டா நீங்க பார்க்காதீங்க.
ஆஹ்
நான் யதார்த்தமா நான் சொல்றேன். நான் என்னுடைய கடுமையை எந்த நேரத்தில் குறை லைட்டாக கூட குறைக்கல. நான் விஜய்க்கு எதிராக தொடர்ந்து கடுமையாக பேசுவேன்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு Thada Rahim அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
திரு சீமான் அவர்கள் திரு ரஜினிகாந்தை சந்திச்சது வந்து எல்லா மீடியாவும் அதுதான். இந்த சந்திப்பு சீமான் அவர்களுக்கு அரசியல் ரீதியாக ஆதாயம் தரும் நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, இதை நீங்கள் அந்த அளவுக்கெல்லாம் பார்க்க முடியாது. அவர் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கார் rajinikanth. அவரை போய் சந்திச்சது வந்து அரசியல் ஆதாயம் பெற முடியுமா இல்லை அரசியல் ஆதாயம் பெற முடியாதான்ற விவாதத்தை நம்ம கொண்டு போக முடியாது.
ஏன்னா அதுதான் பிரதான விவாதமாவே இருக்கு, அரசியல் ஆதாயம்.
ஏ பிரதான விவாதமாக இருக்காது.
ஆமா,
காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, கடந்த காலங்களில் வந்து ரஜினிகாந்தை எதிர்த்து சீமான் வந்து கொஞ்சம் கடுமையான வார்த்தைகள் கொண்டு தாக்கி பேசியிருக்காரு. அதை தொடர்ந்து சீமான் பேசிட்டாருன்னு சொல்லிட்டு அவருடைய கட்சியுடைய இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்களும் வந்து கடுமையான முறையில் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது இன்னைக்கு ரஜினிகாந்தை சீமான் சந்திச்சது வந்து அது பொதுதளத்தில் எதிரிகள் எப்பவுமே ரெடியாக இருப்பாங்கல்ல, ஏதாவது ஒரு சின்ன தவறு கிடைக்குமா, அந்த தவறை வச்சு இவனை அட்டாக் பண்ணோம் அப்படின்னு. இப்போ அதை பயன்படுத்துகிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். நான் திமுகவாக இருக்கட்டும் இல்லை மற்றவங்களும் சரி, சீமானுக்கு எதிராக வந்து அந்த ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி இப்போ அந்த சந்தர்ப்பத்துக்கு சீமான் வந்து வழிவகுத்த மாதிரி அதை வந்து நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது கட்சியினுடைய வளர்ச்சியோ அல்லது அவருடைய அரசியல் வளர்ச்சி பற்றியோ அல்லது அரசியல் வளர்ச்சி போயிடும் அப்படின்னு சொல்லி விவாதம் பண்ணுற அளவுக்கு நம்ம போக முடியாது.
இல்ல போயிடுங்கிறது கிடையாது. இப்போ திரு விஜய் அவர்களுக்கு கட்சி ஆரம்பித்த போது rajini வந்து வாழ்த்து சொல்லியிருந்தாரு. அப்போ என்ன பேசப்பட்டுச்சுன்னா, விஜய்க்கு வந்து ரஜினியோட ஆதரவு இருக்கு அப்படின்னு பேசப்பட்டுச்சு. இப்போ அந்த ஆதரவை தன் பக்கம் மாத்திக்கிறதுக்காக திரு சீமான் அவர்கள் போனார்னு எடுத்துக்கலாமா?
அது எந்த காரணத்துக்காக போய் அவர் சந்திச்சாரு அப்படின்றது நமக்கு முழு விவரம் தெரியாது. இருந்தாலும் நம்ம இடும்பவன் தம்பி இடும்பவன் கார்த்திக் வந்து என்ன சொல்றாப்புலன்னா, ஏற்கனவே வேட்டையின் படத்தின் போது சீமான் வந்து வாழ்த்து, அது அந்த படம் வெற்றி பெற வாழ்த்து அறிவி அனுப்பியதாகவும், அதுக்கு பதில் rajinikanth அலைபேசியில் வந்து நன்றி கூறியதாகவும், அதை தொடர்ந்து வந்து ரெண்டு பேரும் வந்து அடிக்கடி இப்போ சமீப காலம் அந்த வேட்டையின் திரைப்படத்துக்கு பிறகு அடிக்கடி வந்து பேசிக்கிட்டே இருந்ததாகவும், சந்திக்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் விருப்பப்பட்டதாகவும், ஆனால் அது ஒரு கா ஒரு கால சூழல் ஏற்படாமல் இருந்தது. அது இப்போ ஏற்பட்டிருக்கு. அதை சந்திச்சிருக்காங்க. சந்தித்து அரசியல், திரைப்படம் மற்றும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக நிகழ்வுகளை பற்றி எல்லாம் வந்து நாங்கள் வந்து தெளிவாக கலந்துரையாடிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் ஒரு இன்றைய சூழலில் யாராவது ரெண்டு பேர் சந்தித்து பேசுகிறாங்கன்னு சொன்னால் அது நிச்சயம் வந்து அரசியலே பேசியிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. யாராக இருந்தாலும் சரி, ரெண்டு பொம்பளைங்க பேசினாவே இன்னைக்கு சந்திச்சாவே என்ன பேசிக்கிறீங்க? அது ஒன்ஸ் அப் அந்த டைம் ரெண்டு பொம்பளைங்க சேர்ந்தானா பக்கத்து வீட்டை பற்றியும் எதிர் வீட்டை பற்றியும் பேசுவாங்க. ஆனால் இன்னைக்கு சந்திச்சாங்கன்னா, ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்து இந்த சோசியல் மீடியா மூலிமா வந்து அரசியல் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு இது ஆயிடுச்சு, விவாத பொருளை.
சந்திப்பை பத்தியே பேசும்பொழுதே வந்து நிறைய முரண்பட்ட தகவல் வெளியில வருது. திரு சீமான் அவர்கள் சார்புல பேசக்கூடியவங்க எல்லாருமே வந்து ரொம்ப நாளா வந்து rajini சீமானை சந்திக்கணும்னு விருப்பப்பட்டாரு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இவங்க சைட்ல இருந்து அந்த அந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ண திரு ரவீந்திரன் துரைசாமி அவர் என்ன சொல்றாருன்னா, சீமான் அவர்கள் என்கிட்ட ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தாரு அப்படின்றாங்க. இதுவே பெரிய முரண்பாடா இருக்குல்ல.
இல்லை, அதுக்குள்ளே நம்ம போய் நம்ம அதை எது சரி எது தவறுன்னு சொல்லி நம்ம பேச முடியாது இல்லையா? நான் சொல்கிறேன், அதாவது அதாவது சீமான் எதிர்பார்த்து rajiniயை எதிர்பார்த்து போனாரோ அல்லது சி rajinikanth சீமானை எதிர்பார்த்து வந்தாரோ அதெல்லாம் ஒரு சாதாரணமாக தான் நம்ம பார்க்க முடியும்.
இல்ல இப்ப இந்த நாதாக்கள் உம் இல்ல இப்ப rajini அவர்கள் சீமானை மீட் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நாளா வெயிட் பண்ணாருன்னா அது ஒரு பெரிய வேல்யூ ஆடடான ஒரு பாயிண்ட் இல்ல நாதாகாக்கு அப்படி சொல்ல போனோம்னா.
ஏன் ஏன் அதை அப்படி இல்லை. rajinikanthஐ பொறுத்தவரையிலும் இப்போ நானே எடுத்தேங்க, தமிழ் திரையுலகில் எம்ஜிஆர் சிவாஜியை தவிர்த்து இப்போ rajiniக்கு பிறகு வந்த நடிகர்கள்லாம் வந்து எல்லா நடிகர்களையும் விமர்சனம் பண்ணுவேன் நான். ஆனால் rajinikanthஐ நான் இதுவரையிலும் விமர்சனமே பண்ணல. ஏன்னு சொன்னீங்கன்னா, ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு நபராக தான் rajinikanthஐ நான் பார்க்குறேன். ஒரு யதார்த்த நபராக தான் நான் இன்னொன்று பார்க்குறேன். ஏன்னு சொன்னீங்கன்னா, இது நாள் வரையும் அவருடைய திரைப்படங்களை எதுவுமே இஸ்லாமியர்களை ஒரு சாதாரண ஒரு சின்ன கண்டென்ட் கூட ஒரு தவறாக சித்தரித்து எடுத்ததில்லை, ஒரு கண்ணியப்படுத்தி தான் எடுத்திருப்பாப்புல. இப்போ கடைசியாக வந்து அவங்க மகள் இயக்கிய லால் சலாம் படத்தையும் கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு நான் வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். அதனால் நான் வந்து rajinikanthஐ சீமான் நாம் தமிழர் கட்சி rajinikanthஐ கடுமையாக எதிர்த்து களமாடும் போது கூட நான் வந்து rajiniக்கு ஆதரவாக தான் பேசிகிட்டே இருந்தேன். ஏன் சொன்னால் அந்த அளவுக்கு வந்து வெறி கொண்டு தாக்க வேண்டிய நபர் rajinikanth இல்லை அப்படின்றது தான் என்னுடைய கருத்தாக இருந்தது. ஆனால் அதே நேரத்தில் அவர் வந்து திடீர்னு பிரதமரை போய் பார்ப்பார், அல்லது பிரதமர் கொண்டு வந்த திட்டங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லுவார். ஏன் சிஏஏ கூட வந்து முஸ்லீம்கள் புரிஞ்சிக்கல, புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதை வரவேற்பாங்க அப்படின்னு சொல்லி பேசினார். ஆனால் அந்த நேரத்தில் கூட சொன்னேன், rajinikanth நம்ம போய் சந்தித்து சிஏ, அதாவது மத்திய அரசு கொண்டு வந்து கூடிய அந்த சிஏ சட்டத்தை வந்து சட்டத்தினுடைய விளக்கத்தை வந்து நாம் வந்து ரஜினிகாந்துக்கு கொடுக்கணும். ஏன்னு சொன்னால் அவர் ஒரு தரப்பில் பார்த்துட்டு அவர் வாழ்த்திட்டாரு, இன்னொரு தரப்பு கொடுத்தா அப்படின்னு சொன்னால் அதன் பிறகு சமூகத்தினுடைய மூத்த தலைவர்கள் போய் சந்தித்து அதேமாரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து மாற்றிக்கிட்டார், ரஜினிகாந்த் வந்து மாற்றிக்கிட்டார். இப்படி வந்து அதே நேரத்தில் அவர் ஒரு ஆன்மீகவாதி, அவ்வளோதான். ஆன்மீகவாதியெல்லாம் எதிர்க்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு எதிர்க்க வேண்டியது பாசிசத்தை தான் நாங்கள் எதிர்ப்போம். எங்களை யார் வாழக்கூடாது, வாழ விட மாட்டோம்னு சொன்னாலும் அவங்கள தான் நாங்கள் எதிர்ப்போம். புரியுதுங்களா? ஆன்மீகம்னு சொல்லும்போது இன்னைக்கு ஆன்மீகம் இல்லாத உலகம் இல்லை, அப்படித்தான் நம்ம பார்க்கணும். அப்போ அவர் ஆன்மீகவாதியாக தான் நான் ரஜினிகாந்தை நான் பார்த்துட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சி அவரை எதிர்த்து விமர்சனம் பண்ணும்போது கூட நம்ம rajini பக்கம் தான் இருந்தோம். அப்படி இருக்கும்போது அது போன்ற ஒரு நபரை இன்னைக்கு காலம் கடந்து அவர் போய் சந்திக்கிறார் என்பது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கணுமே தவிர இது வந்து அவர் சங்கி மங்கி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நம்ம அதுக்குள்ளே போக முடியாது இல்லைங்களா?
இல்ல, திரு சீமான் அவர்களும் சரி அவங்க கட்சிக்காரங்களும் சரி, கடந்த காலங்கள்ல பார்த்தோம்னா rajini வந்து ரொம்ப கடுமையா வந்து விமர்சிச்சிருந்தாங்க. அதுல குறிப்பா சொல்ல போனா அவர் வந்து தமிழரே கிடையாது, அவர் ஒரு மராட்டியர், அந்த மாதிரி பல விமர்சனங்களை வச்சிருந்தாங்க. அப்புறம் அவருக்கு அரசியல் தெரியாது, அந்த மாதிரி நிறைய பேசியிருந்தாங்க. ஆனா இந்த சந்திப்பின் போது சீமான் சொன்னது என்ன அப்படின்னா, நாங்க அரசியல் குறித்து நிறைய பேசணும், அரசியல் தெரியாதுன்னு திரு சீமான் அவர்கள் தான் சொல்லியிருக்காரு. இப்ப அரசியல் குறித்து அரசியல் தெரியாத ஒரு நபரும், அதுவும் இல்லாம தமிழருக்கான நீங்க அரசியல் செய்ய வேணாம்னு சொன்ன ஒரு நபரிடம் சீமான் போயிட்டு அரசியல் குறித்து பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு?
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது எப்படின்னு சொன்னால் அதான் சொல்கிறேன், அந்த நேரத்தில் அவர் அரசியலில் வராருன்னும் போது அதை வந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு எதிர்க்கிறார். யார்? ரஜினி rajinikanth வந்து அரசியலில் இறங்கணும் போது தமிழ் இவருக்கு தமிழ் தேசிய சித்தாந்தம் இவர் எதிர்க்கலைன்னு சொன்னால் தான் அதை ஒரு நம்ம குறைய பார்க்க முடியும். ஏன்னா இவங்களுடைய சித்தாந்தம் ஒரு கொள்கைன்னு வச்சிருக்காங்களே தமிழ் தேசிய சித்தாந்தம்னு. அப்போ அந்த சித்தாந்தத்துக்கு எதிரான நபர் வந்து இவர் rajinikanth அப்படின்றதுனால அவரை விமர்சனம் பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து இவர் போய் சந்திச்சுட்டு வந்ததுனால வந்து அவர் வந்து நான் அரசியலுக்கு வர போகிறேன், அதனால வந்து என்னை வந்து சீமான் வந்து சந்திங்கன்னு சொல்கிறதும், அல்லது நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன், சீமான் கூட கூட்டணி வைக்கிறது சம்மந்தமாக நான் பேசணும்னு சொன்னால் தான் நீங்கள் இந்த கேள்வியெல்லாம் கேட்கலாம். பட் ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு மூத்த நடிகர், நீங்கள் சொல்லுவீங்க என்ன இவரை மட்டும் நடிகர்னு சொல்கிறீங்க, எல்லாருமே கூத்தாடி கூத்தாடின்னு சொல்லலாம், ஒரு மூத்த கூத்தாடி அப்படின்னும் போது அவருக்கு வந்து போய் சந்தித்து அவர்கிட்ட வந்து பேசுகிறான்னு சொன்னால் பல விஷயங்கள் பேச தானே செய்வாங்க. அதை அன்னைக்கு வந்து நீங்கள் அரசியலே தெரியாதுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி உட்காந்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, கட்சி எப்படி போயிட்டு இருக்குது, கட்சியுடைய நிர்வாக கட்டமைப்பு எப்படி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசாமல் இருக்க முடியாது இல்லைடா.
இப்போ அன்னைக்கு நடந்த விஷயங்கள், மீன் அன்னைக்கு திட்டினது அன்னைக்கோட போச்சு, இன்னைக்கு வந்து வேற ஒன்னா சீமான் அவர்கள் இருக்காரு அப்படின்னு நீங்க சொல்றதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இதே மாதிரிதான் வந்து ஒரு காலத்துல அவர் வந்து திராவிட அரசியலை வந்து ரொம்ப வேகம் வேகமா பேசிட்டு இருந்தாரு. அப்புறம் இன்னைக்கு வந்து திராவிட அரசியலை வந்து பயங்கரமா எதிர்க்கிறாரு. இடைப்பட்ட நேரங்கள்ல ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க என் பங்காளி அப்படின்றாரு. இப்போ ஒருவேளை நாளை பின்ன திரும்ப சீமான் திராவிடத்தை ஆதரிப்பாருன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இந்த கேள்விக்கு என்னால் எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல. நீங்கள் வந்து லாஜிக்காக மடக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு அவர் ஒரு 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 பாதையில் வேகமாக போயிட்டே இருக்கார். இடையில சில இடையில வரும்போது அதை வந்து தவிர்த்துட்டு போறாரு இல்லைங்களா? இப்போ நாளைக்கு வந்து போன பாதையில திரும்பி வருவாருன்னு சொல்ல முடியாது. இது அரசியல் இதுவாக இருக்குது. இப்போ கடந்த காலங்களில் திமுகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பார்ப்பனிய எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பெல்லாம் அண்ணா காலத்தில் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது அந்த காலத்தில் அவங்களுடைய தீவிரமான பிரச்சாரம் இருக்குது பார்த்தீங்களா? பயந்து தமிழ்நாட்டிலேருந்து ஆயிரக்கணக்கான பிராமண குடும்பங்கள் கர்நாடகா, ஆந்திராவுக்கு தப்பி ஓடிட்டாங்க. பட் அதே நேரத்தில் அவங்க அதிகாரத்துக்கு வந்த பிறகு அதெல்லாம் தவிர்த்துக்கிட்டாங்க. அவங்க அவங்க என்ன ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, திமுக நாங்கள் வந்து பிராமணர்களுக்கோ எல்லாம் எதிரிகள் இல்லை, அந்த சித்தாந்தத்துக்கு எதிரின்ட்டாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? நாங்கள் பிராமணர்களுக்கும் ஆரியர்களுக்கும் எதிரிகள் இல்லை, ஆனால் ஆரிய பிராமண சித்தாந்தத்துக்கு தான் நாங்கள் எதிரின்ட்டாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா, அது எப்படின்னு சொன்னால், நாஜிக்கள், அதாவது ஹிட்லர் ஆட்சிக்கு வந்த பிறகு நாஜிக்கள் எப்படி அடித்து விரட்டப்படுவார்களோ அது போல நான் இந்த தமிழ்நாட்டிலேருந்து விரட்டி அடிப்போன்ற அளவுக்கு அவங்களுடைய திமுகவுடைய பிரச்சாரம் இருந்தது அண்ணா காலத்தில். அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே நிறைய பேர் அப்படி பயந்து ஓடிட்டாங்க, தமிழ்நாட்டை விட்டு பிராமணர்கள்லாம் ஓடினாங்க. நீங்கள் அன்றைய காலகட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் அதுக்கு பிறகு அவங்க வந்து கொள்கையை மாற்றிட்டாங்க. அதே மாதிரி சீமான் வந்து இன்னைக்கு திராவிடத்தை எதிர்க்கிறாரு, நாளைக்கு திராவிடத்தை ஆதரிக்க கூட ஏன் வாய்ப்பு இருக்காதுன்னு கேட்குறீங்க. ஏன் சொன்னால் நேற்று rajini எதிர்த்தாரு, இன்னைக்கு rajini ஆதரிக்கிறாரு இல்லைங்களா? ஆனால் rajini ஆதரிக்கிறதும் rajini எதிர்ப்பதும் ஒரு தனி மனித விஷயமா தான் நம்ம பார்க்கணும். ஆனால் திராவிடமும் தமிழ் தேசியம் என்பது கொள்கை ரீதியான விஷயம். அதனால அந்த கொள்கை ரீதியான விஷயத்தை அவர் ஆதரிச்சாருன்னு சொன்னால் அவர் ஏற்கனவே தாங்கி பிடிக்கக்கூடிய கொள்கை வந்து பலகீனமாகும் இல்லையா? அந்த மாதிரி வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி அவர் அந்த நேரத்தில் நடந்ததுன்னா அப்போ அந்த கேள்வியை கேளுங்க. என்னை விட அவங்க கட்சியை சேர்ந்த தம்பிமார்கள் நிறைய பதில் சொல்லுவாங்க.
நீங்க சொல்ற மாதிரி ஒரு த ரெண்டு தனி மனுஷங்கள் கூட நடந்த ஒரு சந்திப்பு அப்படின்னாலுமே அவர் வந்து வெளியில வந்து இதுதான் சொன்னாரு, ஒரு அன்பின் அடிப்படையில தான் நாங்க பேசிக்கிட்டோம், அரசியல் ரீதியா ஒன்றும் பெருசா டிஸ்கஷன் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே ஊடகங்கள் இதை வந்து ஒரு அரசியல் ரீதியான சந்திப்பாவே ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டிய காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, ஊடகங்கள் அரசியல் ரீதியாக சந்திப்புன்னு சொல்லி ப்ர அதை ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னா, அதை ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அது ஊடகத்தினுடைய தவறாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னு சொன்னால் அவர் Rajinikanth அரசியல்வாதியே இல்லை. இப்போ இதே சீமான் வந்து இப்போ திருமாவளவன் சந்திச்சாருன்னா, நாங்கள் அரசியலே பேசலைங்க, ரெண்டு பேரும் வந்து அவர் குடும்பத்தை பற்றி அவர் பேசினா, என் குடும்பத்தை பற்றி என் குடும்பத்தை பற்றி அவர் கேட்டார், அவர் குடும்பத்தை பற்றி நான் கேட்டேன், அப்புறம் வந்து அதை பேசணும் இதை பேசணும், நாங்கள் அரசியல்லாம் பேசலைன்னு சொன்னால் அப்போ ஊடகங்கள் வந்து அது பெரிய அளவு விவாத பொருளாக்குனா அது லாஜிக்காக இதே இருக்கும். ஏன்னா இங்கே வந்து rajinikanth என்ற நபர் தனி நபராக தான் இருக்கார் இப்போதைக்கு. ஏன்னா அவர் அரசியலில் இறங்க மாட்டேன்னு இப்போ சமீபத்தில் டிக்ளரே பண்ணிட்டார். கட்சியை ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே வந்து வேணாம்ப்பா இது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டார் அவர். இந்த விமர்சனங்கள் இது தேவையில்லாமல் சர்ச்சைகளுக்கெல்லாம் என்னால் வந்து எதிர்கொள்ள முடியாது, எனக்கு நான் சம்பாதிச்சு வச்சுக்கிற பேரு புகழ் இதுவே போதும், பேரு புகழ் பணம் இதெல்லாமே போதும் அப்படின்னு அப்படியே டோட்டலாக விலகிட்டார் அவர். அப்படிங்கும்போது அது போன்ற நபரை சந்திச்சுட்டு வந்த பிறகு அது ஒரு அரசியலாக விவாதம் பண்ணாங்கன்னு சொன்னால் அது ஊடகத்தினுடைய தவறாக தான் நம்ம பார்க்க முடியும். அரசியல் விவாதமாக நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா rajinikanth அரசியல் இறங்குறாருன்னு சொன்னால் இதே விஜய் இருக்காப்புல, விஜய் பேர் இவர் சீமான் சந்திச்சு ரெண்டு பேரும் பேசிட்டு வெளியே வந்து நாங்கள் அரசியல் பேசல அப்படின்னு சொன்னால் அப்போ நம்மளே சொல்லலாம் விளையாடுறாரு அவரு அப்படின்னு. இப்போ rajinikanth பொறுத்தவரையிலும் அவர் தனியாக இருக்கார், திரைப்படங்கள் நடிக்கிறதும் அவருடைய இதுவாக இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு மூத்த கலைஞர் அப்படின்ற அடிப்படையில் போய் சந்திச்சு வந்திருக்காப்புல. இதை பெரிய அளவுக்கு ப்ரமோட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஏற்கனவே கடந்த காலங்களில் நாம் தமிழர் கட்சியும் சீமானும் rajiniக்கு எதிராக செய்த விமர்சனத்துக்கு ரெடியாக இருந்தாங்க. இப்போ ஒரு குரூப் இறங்கி இவங்களை அட்டாக் பண்ணி பேசுகிறாங்க. அதனால அட்டாக் பண்ணி பேசுகிற நபர்களையும் நம்ம வந்து அது சாதாரணமாக ஏன் அட்டாக் பண்ணுறீங்கன்னு கேட்க முடியாது. ஏன்னா கடந்த காலங்களில் இவங்க அட்டாக் பண்ணதுனால பதிலுக்கு பதில் நேரம் கிடைச்சிரா. நம்ம சொல்லுவோம் இல்லையா கிராமத்துலலாம், டைம் கிடைக்கிட்ட அவனை நேரம் கிடைக்கும் போது அவனை தூக்குவோம் அப்படின்வாங்க. அதேமாரி நேரம் கிடைச்சிருக்கு, இப்போ இவங்க ஏறி அடிக்கிறாங்க. அப்படிதான் நம்ம பார்க்க முடியுமே தவிர இதை வந்து சீமானுக்கு எதிராக வந்து களம் பண்ணுறாங்க, இதனால சீமானுக்கு மிகப்பெரிய பின்னடைவு இருக்கு, அதனால சீமான் கட்சியை கலைச்சிட்டு ஓடிடுவாரு, அல்லது சீமானுக்கு வந்து மிகப்பெரிய தோல்விகளாகவே கிடைச்சிட்டு இருக்கு, அந்த தோல்விகள்னால வந்து சீமான் என்ன பண்ணாரு, அவசர அவசரமா rajiniயை சந்திச்சு rajini ரசிகர்கள்லாம் தனக்கு ஆதரவு கோரி போறாரு, இதெல்லாமே இந்த பிரமைக்கெல்லாம் பதில் சொல்லவே முடியாது. அப்படியெல்லாம் எதுவுமே நம்ம பார்க்க முடியாதுன்ற இதுல.
இந்த பிரம்மைக்கு பதில் நமக்கு தெரியாது, ஓகே. ஆனா எனக்கு வந்து சங்கி அப்படின்ற வார்த்தைக்கு புதுசா வந்து ஒரு சீமான் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
இல்ல சார்,
அது அந்த விளக்கத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை எப்படி பார்க்குறேன்றதுல, அதாவது சமீபத்தில் வந்து வானதி சீனிவாசன் எம்எல்ஏ இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து சங்கி சங்கின்னு பிரச்சனையை பிரச்சாரமாக பெருசாக இருக்கும்போது அப்போ என்ன பண்ணாங்க, சங்கின்னா நண்பர் அப்படின்னு சொன்னாங்க. அதையே வந்து சீமான் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ ரெண்டு சில பேர் வந்து கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பாருங்க, சங்கின்னு சொன்னால் நண்பர்னு தான் இருக்குன்னு. கூகுளில் வந்து விக்கிபீடியாவில் நான் என்ன போகிறேனோ அது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து என்ன ஆயிடும்னு சொன்னால் அது உண்மையாக மாறிடும்.
அதுவே உண்மையா?
அது அதுதான் வந்து கூகுளுடைய நிலை. அதை வச்சுட்டு பாருங்க, கூகுளில் சொல்லிட்டான் கூகுளில் சொல்லிட்டான் கூகுள். ஆனால் சங்கின்னு சொன்னால் வட இந்தியாவில் வந்து நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நான் கண்ணால் பார்த்துருக்கேன். இந்த வட இந்தியா பக்கம் நான் வந்து நிறைய போயிருக்கேன். போயிருக்கும்போது அப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு முகவரியை எடுத்துக்கிட்டு போய் உங்ககிட்ட காமிக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு எனக்கு தெரில, நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா யாருன்னா கேளுங்க, சரி அவர்கிட்ட கேட்கலாமா, தெரியுமா அவருக்கு அப்படின்னு நான் காமி ஆ அவங்ககிட்ட போகாத, அவன் சங்கி. அப்போது அது அவன் போ ஒரு சங்கி அப்படின்னு சொன்னால் பிடிவாதக்காரன்னா அது அது சங்கிக்கு வந்து பல அர்த்தம். பிடிவாதக்காரன்னு, ரெண்டாவது வந்து மென்டல்லு, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பல அர்த்தங்கள் இருக்குது. சங்கின்னு சொன்னால் அது ஒரு அர்த்தம் இல்லை.
நீங்க சொல்ற இவ்வளவு அர்த்தத்தை கூட என்னால ஏத்துக்க முடியுது. ஆனா சங்கங்கள், சங்கம் இருந்த காலத்துல இருந்தவங்க தான் சங்கி அப்படின்ற மாதிரியான பதில்கள்லாம் வெளியில வருது. அதுக்காக கேக்குறேன்.
இல்லை இல்லை அதை அதுவெல்லாம் வந்து நம்ம தேவையில்லாமல் வந்து முட்டு கொடுக்கக்கூடாது. சங்கின்னு சொன்னவே எப்படின்னு சொன்னால் அது ஒரு சங்கி பையன், அவன் எதுவும் பேச மாட்டான் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனால் இவங்க சங் அதாவது ஆர்எஸ்எஸ் பாஜகவை ஏன் சங்கின்னு சொல்றாங்கன்னு சொன்னா அந்த ராஷ்டிரிய சிவசோ சங்கன்னு வருது இல்லையா, அது சங்க தான் வந்து சங் பரிவார் சங்கின்னு ஆனது. வட இந்தியா ஃபுல்லாக வந்து சங்கின்னு ஆனது. ஆனால் சங்கிக்கு வந்து பிடிவாதக்காரன், முரட்டு தனம் உள்ளவன், சொன்ன பேச்ச கேட்காதவன், சொல்றதை ஏற்றுக்காதவன், இப்படி பல அர்த்தங்கள் அதில் இருக்கு. ஓ ஹிந்தியில சொல்லுவாங்க, ஓ படா ஓ பஹுத் படா சங்கி ஹே அப்படின்னு சொன்னா அவன்கிட்ட போகிறான் மென்டல்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சங்கின்னா அப்படிதான் இருக்கும்.
ஏன்னா திரு சீமான் அவர்களே மேடையில என்ன பார்த்தா நீ சங்கின்னு சொன்ன அப்படின்னு ரொம்ப ஆவேசமா பேசின காணொலி எல்லாம் இப்பதான் வந்துட்டு இருக்கு.
இல்ல இன்னொரு தடவை என்ன இல்ல இல்ல
இப்ப அன்னைக்கு அவருக்கு சங்கினா தோழன்னு தெரியாதா இல்ல எப்படி இருக்கலாம்?
இல்ல இல்ல இன்னொரு தடவை என்ன எவனா சங்கின்னு சொன்னா செருப்பால் அடிப்பேன், செருப்பு தூக்கி காட்டியிருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்ல. இன்னைக்கு வந்து அதான் அந்த கூகுள்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது சங்கினா நண்பர்னு இருக்கு இல்லையா, அதுவும் இந்த அம்மா புது விவேகானத்தை ஏற்படுத்துறது. யார்? வானதி ஸ்ரீனிவாசன் புதுசாக ஒரு விவேகானத்தை ஏற்படுத்துறேன். வட இந்தியாவில் நான் சொல்றது பொய்யா இருந்தால் நீங்கள் வட இந்தியாவில் வந்து அதை எப்படின்னா வழக்கு சொல்லு மாதிரி அது அது உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது வரம்பரா ஒரு பிடிவாதக்காரன் கே கேட்காத பேச்சு கே சொல் பேச்சு கேட்காதவன வந்து சொல்ற வார்த்தைகள் தான் சங்கின்றது. ஆனால் சங்கின்னு சொல்லிட்டு நம்ம யாரை சொல்றோம்னா ஆர்எஸ்எஸ் தான் சங்கின்றோம் இல்லைங்களா?
ஆமா, நமக்கு தெரிஞ்சது அதுதான்.
ஆர்எஸ்எஸ் தான் சங்கின்றோம். ஆமா, இல்லை நமக்கு தெரியும் உண்மை இல்லை.
அதை அடையாளப்படுத்தி தான் வந்து திரு rajini அவர்களையுமே அதுக்காக தான் அந்த அந்த வார்த்தையை சொன்னாங்க.
அவங்கள நான் என்ன சொல்றேன், நீங்க நாக்பூர்ல போயிட்டு அவங்களுக்குள்ள பேசும்போது ஓ ஓ வந்தாரா அவரு அப்படின்னா சங் வந்தாரா சங்கி வந்தாரா அப்படின்னு சொல்லுவோம்.
உம்
சங்கியா அப்படின்னு தான் சொல்லுவோம். அவங்க இயக்கத்துக்கார் அப்படின்ற மாதிரி தான் வரும்.
உம் ஆமா, அதுதான் சொல்றேன். இப்ப எல்லாருக்குமே வந்து ஆர்எஸ்எஸ் வச்சுதான் வந்து இந்த சங்கின்ற வார்த்தை வந்து அடையாளப்படுத்தப்பட்டு பழக்கப்பட்ட வார்த்தைய திடீரென திரு சீமான் அவர்கள் வந்து சக தோழன் அப்படின்னு சொல்லும் பொழுது அது ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல எல்லாருக்குமே,
ஆமா ஆமா, நிச்சயமா ஆச்சரியமா மட்டும் இல்லை, குழப்பமாக கூட இருக்கு.
குழப்பமாவும் இருக்குல்ல.
காரணம் அது ஹிந்தி சொல்லுன்றதுனால சீமான் அவர்களுக்கு அதை பற்றி ஒரு ஒரு ஆழமான இது இல்லைன்னு தெரிஞ்சிக்க வேண்டியதுதான். நம்ம ஒரு ஆழமான பொருள் அவருக்கு புரியலன்றதான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அப்ப ஆழமான புரிதல் இல்லாம என்ன அந்த வார்த்தையை சொன்னீங்கன்னா செருப்பால அடிப்பேன்னு சொன்னாரா எப்படி சார் எடுத்துக்கிறது?
இல்லை தமிழ் சொல்லாத இல்லை இல்லடா இல்லை இல்லை தமிழ் சொல்லா இருந்ததுன்னா அவருக்கு புரிஞ்சிருக்கும். அவர் அது ஒரு ஹிந்தி, அதுவும் சமஸ்கிருத, அது ஹிந்தி கூடன்னு சொல்லக்கூடாது, சமஸ்கிருத வார்த்தை சங்கி அப்படின்றது. அது சமஸ்கிருத அடிப்படையில் பார்க்கும்போது சங்க ஆழமான சமஸ்கிருத அறிவு இருந்ததுன்னா அதை வந்து நம்ம நண்பன் சொல்கிறதோ இல்லை தோழமைன்னு சொல்கிறதோ சொல்லியிருக்கோம்.
ம்ஹும். நீங்க இதுக்கு மேல சீமானுக்கு அவர்களுக்கு ஆதரவா எவ்வளவு நேரம் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியல சார்.
இல்லை இதை முட்டா நீங்கள் பார்க்காதீங்க, நான் யதார்த்தமாக நான் சொல்கிறேன்.
ஆஹ்
சங்கி அப்படின்னா அவர் நண்பர்ன்றாரு, அது முழுக்க முழுக்க போய் அவர் தவறாக வந்து உணர்ந்துக்கிட்டு தவறாக பிரச்சாரம் பண்ணுறாரு, புரியுதுங்களா? தவறா அதுதான் நம்ம சொல்லிட்டோம். நம்ம அதை வந்து அவர் பேசுனது சரிதான் அப்படின்னு சொல்லி சங்க இலக்கியங்களை மேற்கோள் காட்டி அவர் பேசுனதுக்கு நான் எடுத்து விளக்கம் கொடுக்கலமா. நான் யதார்த்தம் சொன்னேன். சங்கி என்றால் அங்கே பேசக்கூடிய சொல் அப்படி இருக்கு. ஆனாலும் சங்கின்னு சொல்லி நாம யாரை சொல்றோம்னா இந்த பாசிச அரசு பா பாஜக பாசிசவாதிகளை சங்கின்னு சொல்லுவோம். அது காரணம் வந்து அந்த சங்குன்னு கடைசி பேர் வர்றதுனால சங்கின்றவாங்க. இதுதான் யதார்த்தம். இதை மீறி ஒரு விளக்கணம் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் வானதி சீனிவாசன் சமீபத்தில் சொன்ன பிரச்சாரம் அது அப்படியே போய் மறுபடியும் அது சீமான் மூலியமா வெளியே வந்திருக்கு. அதனால் அவர் வந்து சமஸ்கிருத ஹிந்தி ஆழ்ந்த புலமை இல்லாததுனால அது உள்வாங்காம ஏதோ கூகுள்லேயோ இல்லை யாரோ சொன்னதை வச்சு அவர் சொல்லிட்டார். இப்படிதான் நம்ம பார்க்கணும். இதுக்காக நான் வந்து சீமானுக்கு முட்டு கொடுக்குறேன்னு நீங்கள் பார்க்க
பல விஷயங்கள்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா நீங்க திரு சீமான் அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தான் எடுத்திருக்கீங்க. முன்னாடி வந்து பார்த்தோம்னா rajini அவர்கள் அரசியலுக்கு வருவதை வந்து பயங்கரமா எதிர்த்தாரு. இப்ப வந்து அவரோட ஒரு நட்புறவை பாராட்டுறாரு. அப்போ நீங்களும் வந்து அதுக்கு ஆதரவாகவே அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேக்குறீங்க. திரு விஜய் அவர்களை சீமான் அதே போல வந்து ஆதரிச்சாரு, அப்புறம் எதிர்த்தாரு. இப்ப பிற்காலத்துல ஒருவேளை அவர் ஆதரிச்சாரு அப்படின்னா நீங்க விஜய அந்த அந்த ஆதரிப்பு வந்து நீங்க ஏத்துப்பீங்களா?
இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து நாம் தமிழர் கட்சி விஜயை வந்து கடுமையாக தம்பி தம்பின்னு சொல்லி பேசினார். இருபத்தாறு தேர்தலில் தம்பி வராரு நாங்கள் அப்படின்னு சொல்லி பேசும்போது நான் என்னுடைய கடுமையை எந்த நேரத்தில் குறை லைட்டாக கூட குறைக்கல. நான் விஜய்க்கு எதிராக தொடர்ந்து கடுமையாக. அதனால் வந்து நாம் தமிழர் கட்சிகள் சில பேர் இல்லை நிறைய பேர் கூட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா விமர்சனமே வந்து அந்த விஷயத்தில் கடுமையாகவே வைப்பாங்க என் மேலே. ஆனால் நான் அதெல்லாம் ஒரு பொருட்டாக மதிக்கலை. ஏன் சொன்னால் எனக்கு நல்லா தெரியும் விஜய் வந்து ஒரு கார்பரேட் உருவாக்கும், புரியுதுங்களா? நீங்கள் அதிமுக திமுக எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அரசியல் கட்சிகள். இவங்க கிட்ட குறைகள் இருக்குது குறைகள் இருக்குது. இந்த குறைகளை நம்ம ஏதாவது மக்கள் திரள உருவாக்கியோ அல்லது சோசியல் மீடியாவில் கருத்துக்களை பண்ணியோ இவங்களை ஏதாவது மடை மாற்றியாச்சும் நம்முடைய கருத்துக்களை ஒரு பத்து பர்சன்டேஜ் ஏற்றுக்க வைக்கலாம். ஆனால் சி விஜய் போன்ற நபர்கள் அந்த அரச அந்த அதிகாரத்துக்கு வந்துட்டாங்கன்னா ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ண முடியாது மக்களால். அது முழுக்க முழுக்க அப்படின்றது இது நான் ஆரம்பத்திலேருந்து சொல்லிட்டு வரக்கூடிய விஷயங்கள், புரியுதுங்களா? இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியும் விஜய் எதிர்க்கிறாங்க. நாளைக்கு ஆதரிச்சாங்கன்னா நான் எப்பவுமே விஜயை ஆதரிக்க மாட்டேன். இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்க, இப்போ அதிமுக ஆதரவான நிலையில் நான் இருக்கேன். வருகின்ற இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழ் அதிமுக கூட்டணியில் விஜய் கட்சி போச்சுன்னா அதிமுகவுக்கு ஒரு குட் பை தான்.
புரியுதுங்களா? நான் வந்து ஒரு தெளிவான ஒரு என் சமூக ரீதியான கொள்கையில செயல்படக்கூடிய ஒரு நபர். இந்நிலையில விஜய் தரப்புலையோ இல்லை விஜய் வந்து அவர் எடுத்த அந்த திரைப்படங்களுக்கு இந்த சமூகத்துக்கு மத்தியில பகிரங்கமான மன்னிப்பு கேட்காத இல்லையோ, நான் அதை மன்னிக்க மாட்டேன்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.